ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு, தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பது. தேவைரோ சனீம் ஆசீனம் குப்தம் ச அசுரயூதபை ஸ்திரியா ஸ்ரீயா பரமயா ஜூஷ்டம் ஜிதாசேஷம் உபாகமன். Word by word meaning. தே எல்லா தேவர்களும், வைரோச்சனீம் விரோச்சனரின் புதல்வராகிய பலிராஜனுக்கு, ஆசீனீம் கீழே அமர்ந்து, குப்தம் நன்கு பாதுகாக்கப்பட்டு, ச மேலும், அசுரயூதபை அசுரர் சேனா அசுரர் சேனாபதிகளால், ஸ்ரீயாஸ் ஐஸ்வர்யத்தால், பரமயா மிக உயர்ந்த, ஜூஷ்டம் ஆசீர்வதிக்கப்பட்டு, ஜிதாசேஷம் எல்லா உலகங்களுக்கும் உரிமையாளராக மாறிய, உபாகமம் அணுகி. டிரான்ஸ்லேஷன். தேவர்கள் விரோச்சனரின் புதல்வராகிய பலி மகாராஜனை அணுகி அவருக்கு அருகே கீழே அமர்ந்தார்கள். அசுர சேனாதிபதிகளால் பாதுகாக்கப்பட்டிருந்த பலி மகாராஜா எல்லா பிரபஞ்சங்களையும் கைப்பற்றி பெரும் ஐஸ்வர்யத்துடன் விளங்கினார். பதம் முப்பது. மகேந்திரக ஸ்லக்ஷணயா வாச்சா சாந்த சாந்த்வயித்வா மகாமதிஹி அப்யபாஷத தத்சர்வம் சிக்ஷிதம் புருஷோத்தமாத். Word by word meaning. மகிரிந்திர ஸ்வர்கராஜனான இந்திரன், ஸ்லக்ஷணையா மிகவும் அடக்கமான, வாச்ச சொற்களால், சாந்த்வயித்வா பலி மகாராஜனை மிகவும் திருப்திப்படுத்தி, மகாமதி மகா புத்திசாலியான, அப்யபாஷத எண்ணத்தை தெரிவித்தார். தத் அந்த, சர்வம் அனைத்தையும், சிக்ஷிதம் கற்றுக்கொள்ளப்பட்ட, புருஷ உத்தமாத் பகவான் விஷ்ணுவிடமிருந்து. டிரான்ஸ்லேஷன். மிகவும் அடக்கமான வார்த்தைகளால் பலி மகாராஜனை திருப்திப்படுத்திய பின் தேவர்களின் அரசனும் பெரும் புத்திசாலியுமான இந்திர தேவன் முழு முதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணு முழு முதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணுவிடமிருந்து தாம் கற்ற திட்டங்கள் அனைத்தையும் மிகவும் பணிவுடன் சமர்ப்பித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.